வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் தயார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தெஹிவளை துப்பாக்கி சூடு குறித்து வெளியான அதிர்ச்சி செய்திகள். சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம். இலங்கையில் பாடசாலை மாணவிகள் தொடர்பில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். சுவிட்சர்லாந்தில் தமிழ் கடைகள் அமைந்துள்ள கட்டிடங்களில் 40 குத்தகைதாரர்களை வெளியேறுமாறு உத்தரவு. இலங்கைக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தீவிரம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தெஹிவளையில் ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் நேற்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் பிலியந்தலை மாற்று வீதியில் உள்ள கோயில் ஒன்றுக்கு முன்பாக கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் இணைக்கப்பட்டிருந்த இலக்கத்தகடு ஒரு காருக்கு பதிவு செய்யப்பட்டது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கொழும்பு கைரேகை துறையை சேர்ந்த அதிகாரி சம்பவ இடத்திற்கு வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டார். இந்த துப்பாக்கி சூட்டில் வெள்ளவத்தையை சேர்ந்த 46 வயதுடைய சதத்குமார் காயமடைந்த நிலையில் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என களுபோவில வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. CCTV காட்சிகளின்படி துப்பாக்கி சூடு நடத்தியவர் எந்த இடையூறும் இல்லாமல் நடந்து சென்று காரின் சாரதி இருக்கையிலிருந்து சதத்குமார் மீது 4 முறை துப்பாக்கியால் சுட்டார். இதில் 2 குண்டுகள் அவரது தோள்பட்டை மற்றும் வயிற்றில் பட்டன. மற்றையவை காரை தாக்கின. தாக்குதலுக்கு பிறகு துப்பாக்கி சூடு நடத்தியவர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றார். சம்பவ இடத்திற்கு வந்த ஒருவர் காயமடைந்த சதத்குமாரை அதே காரில் ஏற்றி களுபோவில வைத்தியசாலையில் அனுமதித்தார். சதத்குமார் நாளாந்த கடன் வழங்குபவர் எனவும் அவர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் பதிவாகவில்லை எனவும் யாராலும் அச்சுறுத்தப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். விசாரணையில் சதத்குமார் வெலே சுதா என்று அழைக்கப்படும் போதைப் பொருள் கடத்தல்காரரின் உறவினரை மணந்து சமீபத்தில் விவாகரத்து செய்தவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் படோவிட்டு அசங்கவின் நெருங்கிய உறவினர் எனவும் கொஸ் மல்லியின் தரப்பினர் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக தெஹிவளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அனுராதா ஹேரத் தலைமையிலான போலீஸ் குழு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிகமான சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் திட்டம் 2025 ஆகஸ்ட் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் தேவையான சட்ட நடைமுறைகள் முடிவடைந்த பின்னர் இது அமுலுக்கு வரும் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகளுக்கு 14 நாட்கள் அல்லது 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும். மேலும் நாட்டில் நீண்ட காலம் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு 8 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்படும் என அவர் கூறினார்.
சமீப நாட்களில் பாடசாலை மாணவிகளிடையே கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இதற்கு தீர்வாக கல்வி அமைச்சுடன் இணைந்து இளம் பருவ பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் கல்வி மற்றும் விழிப்புணர்வு குறித்த சிறந்த புரிதலை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
18 வயதிற்குட்பட்ட மாணவிகளின் கர்ப்பங்கள் அவர்களை பாதிக்கப்பட்டவர்களாக மாற்றுவதுடன் பல்வேறு சிக்கல்களை உருவாக்கின்றன. இதனால் பெற்றோர்களின் கவனிப்பு இல்லாமல் எதிர்காலத்தில் சமூகத்தில் கைவிடப்பட்ட அல்லது அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளின் பிறப்பு ஏற்படுகின்றது. அனாதையாகவோ அல்லது கைவிடப்பட்டவர்களாகவோ சமூகத்தில் விடப்படும் குழந்தைகள் சமூக கலக்கத்தையும் பாவத்தையும் சாபத்தையும் சுமக்க நேரிடுகின்றது. எனவே உறவு வைத்திருக்கலாம், ஆனால் பொறுப்பான குடும்ப உறவு இல்லாமல் குழந்தை பெறுவது சாத்தியமில்லை என்றால் கர்ப்பத்தை தடுக்க அறிவியல் முறைகளை பின்பற்ற வேண்டும். கரு உருவான பிறகு அதை அழிப்பது குற்றவியல் கொலையாகும். ஆகவே குழந்தைகளை அனாதைகளாகவோ அல்லது சமூகத்தால் கைவிடப்பட்டவர்களாகவோ ஆக்காமல் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றார்.
சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச்சில் லிட்டில் ஸ்ரீலங்கா எனப்படும் தமிழ் கடைகள் அமைந்துள்ள கட்டிடங்களில் 40 குத்தகைதாரர்களையும் வெளியேறுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. புதுப்பித்தல் பணிகள் இடம்பெறுவதன் காரணமாகவே அவர்களை வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
5 பகுதியிலுள்ள குடியிருப்பு தொகுதி மற்றும் வணிக கட்டிடம் ஒன்றில் விரிவாக்க பணிகள் இடம்பெறவுள்ளதால் இந்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் குத்தகைதாரர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ள நேரிட்டிருக்கின்றது. பிரபலமான பேக்கரி கடை உள்ளிட்ட 40 குத்தகைதாரர்கள் 2026 வெளியேற வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. பல புதிய தொழில்நுட்பங்களுடன் குறித்த கட்டிட தொகுதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. 1980ஆம் ஆண்டுகளில் குறித்த கட்டிடம் பல விற்பனை நிலையங்களுடன் சேர்ந்து லிட்டில் ஸ்ரீலங்கா என்ற விற்பனை மையமாக மாறியது. விரிவாக்க பணிகளின் பின்னர் தற்போதைய குத்தகைதாரர்கள் மீண்டும் இணைய முடியுமா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் பலத்த ஓரளவு மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மேலும் வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தீவிரமாகும் காரணத்தால் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை நாட்டின் பிற பகுதிகளிலும் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்பு உள்ளதாகவும் பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நீங்கள் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.